அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. நிறைய பேர் நிறைய மந்திரங்கள் சொல்றோம், திருப்புகழ் பாடுறோம், கந்தர் அலங்காரம் பாடுறோம். இது அத்தனைக்கும் உள்ளுக்குள்ள ஒரு சூட்சமான ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு கதையின் மூலமா தான் அந்த மந்திரத்தை சொல்ல முடியும். அந்த கதை நான் என்னுடைய பல சொற்பொழிவுகள்ல சொல்லியிருக்கேன், நிறைய பேர் கேட்டிருக்கலாம். இருந்தாலும் எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக அந்த கதையை நான் உங்களுக்கு திருப்பி சொல்றேன். அது என்ன கதை அப்படின்னா, ஒரு அரசன் இருக்கான். அரசன் இந்த காலத்துல வேட்டைக்கு போறது அவனுடைய வழக்கம். வேட்டைக்கு போகும்போது என்ன பண்றான் அப்படின்னா, அவனுடைய மொத்த அமைச்சர்களையும் கூட்டிட்டு போறான் வேட்டைக்கு. ஏன்னா ஏதாவது ஆச்சுன்னா அமைச்சரும் போயிட்டானா ஆட்சி கலந்துரு, அதுக்கப்புறம் சந்தோஷமா இருக்கலாம்னு அமைச்சர் எல்லாம் கூப்பிட்டு போறாங்க. போய் வேட்டையாடி முடிச்சுட்டு என்ன பண்றாங்கன்னா, ஒரு மரத்துக்கடியில் உட்கார்ந்து அமைச்சர் அதுக்கப்புறம் ராஜா எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாரு. திடீர்னு ஒரு சிங்கம் அங்கிருந்து வந்துருச்சு. நேரா ராஜா நோக்கி வந்தது. ராஜாவை நோக்கி சிங்கம் வந்ததோ இல்லையோ, அத்தனை அமைச்சர் விட்டு ஓடிட்டான். இதான் ஜாக்கு விட்டு போயிருன்னு ஓடிட்டான். உட்கார்ந்து கத்துறாரு ராஜா, ஐயோ ஐயோ ஐயோ, என்னை யாராவது காப்பாத்துங்க, என்னை யாராவது காப்பாத்துங்களே அப்படின்னு. ஒருத்தனும் வரமாட்டான். எல்லாம் கிட்ட இருந்து வேடிக்கை தான் பாக்குறான், கண்ணை கொண்டு எறிகிறான். சிங்கம் நகர்ற மாதிரி இல்ல, ராஜாவை நோக்கி வந்துகிட்டே இருக்கு. காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு ராஜா கத்துறான், ஒருத்தனும் வரல. ஆனா அந்த நேரம் பார்த்து ஒரு வேடன், வேடன்னா யாருன்னா அந்த ஆதிவாசி. நம்ம பாஷையில் சொல்லணும்னா இன்னைக்கு நம்மளும் ஆதிவாசி தான். ஏன்னா கப்பலுக்கும் பிளைட்டுக்கும் உயிர் இருந்தா அதையும் எடுத்து தின்றுவாங்க. அது ஒண்ணு மட்டும் தான் விட்டு வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் தின்னாச்சு. நம்மளுக்கு ஆதிவாசிக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. அப்படி ஒரு ஆதிவாசி இங்க போறான். என்ன பண்ணான்னா, இப்படி ராஜாவை நோக்கி அந்த சிங்கம் வந்ததோ இல்லையோ, அது ராஜான்னு அவனுக்கு தெரியாத ஒரு மனுஷன் கத்துறான். ஒரு அம்பு எடுத்து நேரா சிங்கத்தை பார்த்து விட்டா அது அந்த அம்பு சிங்கத்தை குத்தி அந்த சிங்கம் செத்துருது. ராஜா அவனுடைய உயிர் காப்பாற்றப்படுகிறது. ராஜா சந்தோஷத்துல குதிக்கிறார். ஆஹா, என் உயிரையே காப்பாத்திட்டேன்னு சொல்லி ஓடி போய் வேடனை கட்டி புடிச்சு சந்தோஷத்துல குதிக்கிறார். என்னுடைய உயிரையே காப்பாத்திட்டியே, என்னோட உயிரையே காப்பாத்தி உனக்கு என்னடா வேணும் கேளு, இந்த நாட்டுல பாதி வேணுமா எழுதி வச்சுக்க, எழுதி தரேன், என்னுடைய சொத்துல பாதி வேணுமா எடுத்துக்க, என்ன வேணும் என்ன வேணும்னு குதிக்கிறார். வேடன் ஒண்ணுமே சொல்ல சிரிச்சுக்கிட்டே இருந்தான். ராஜா எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்க ராஜானே எனக்கு தெரியாது, எனக்கு எதுவும் வேண்டாம், காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை, காப்பாத்திட்டேன்னு சொன்னான். இல்ல இல்ல, நீ ஏதாவது கேட்டே ஆகணும் கேட்டே ஆகணும்னு ராஜா அடம் பிடிச்சுக்கிட்டே இருந்தார். சரி, அந்த வேடன் ஒன்னே ஒண்ணு சொன்னான். என்ன சொன்னான்னா, ராஜா நீங்க இந்த ஊருக்கே பெரிய ராஜா, எங்க வீட்டுல ஒரு நாள் வந்து ஒரு வாய் கஞ்சி குடிச்சிட்டு போனீங்கன்னா எனக்கு பெரிய புண்ணியமா இருக்கும், வாங்கன்னு இந்த வேடன் கூப்பிட்டான். ராஜா சொன்னா, ஒரு நாள் ஒரு நாள் என்னுடைய பிறந்த நாளே உன்னுடைய வீட்டுல கொண்டாடுன்னு சொல்லி ராஜா சொல்லிட்டாரு. உடனே எல்லா அமைச்சர் எல்லாம் போறாங்க. நேரா ராஜா வந்து அரண்மனைக்கு போறார். உடனே மந்திரி எல்லாம் விருந்து அடிச்சுட்டு வரான். உடனே எல்லாம் ராஜா சப்பு சப்பு சப்புன்னு கன்னத்துல அடிச்சு, உங்களை எல்லாம் எதுக்குடா உனக்கு இந்த தொகுதி வேணும் இந்த தொகுதி கேட்ட, அந்த தொகுதி வேணும் அந்த தொகுதி கேட்ட, இந்த இலாக்கா வேணும் இந்த இலாக்கா விட்டு எல்லாம் விட்டுட்டு போயிட்டீங்க போங்கடா என்று விரட்டி விட்டாரு. அப்புறம் அமைச்சர்லாம் பார்த்தான், என்னன்னா இந்த வேடனுடைய வீட்டுக்கு ராஜா போகணும். எப்ப போகணும்னு சொல்லியிருக்க? அவருடைய பிறந்த நாளுக்கு. ராஜாவுடைய பிறந்த நாள் நெருங்க ஆரம்பிச்சுது. உடனே ஒரு அமைச்சர் பார்த்தான், ராஜாவுடைய தாஜா பண்ணணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு. என்னன்னா வேடனை நல்லா பாத்துக்கிட்டோம்னா ராஜா நம்மளை நல்லா பாத்துக்குவான்னு புடிச்சிட்டேன். உடனே என்ன பண்ணானா, ஒரு அமைச்சர் குடுகுடுன்னு ஓடுனா. போய் அவன் அந்த வேடனுடைய வீடை பார்த்தா பூரா குடிசை, அங்கங்க பிளாஸ்டிக் வச்சு அடைச்சிருக்கு, இலதலையை போட்டு மூடி இருக்கு, அவ்வளவு பெரிய விடிஞ்சு விழுகிற குடிசை. பார்த்தா இனிமே அந்த குடிசை இருந்தா செட் ஆகாது, இடிச்சு நல்ல பெரிய மாளிகை கட்டுன்னு உத்தரவு போட்டா மாளிகை கட்டி கொடுத்தாங்க. ரெண்டாவது அமைச்சர் போனா, இந்த ராஜாவை எப்படியாவது நம்ம கைக்குள்ள போட்டுக்கணுமே சொல்லி அவன் வீட்டுக்குள்ள போய் சமையல் கட்ட பார்த்தா பூரா மண்ணு பாத்திரம், ஒண்ணு ராஜா சாப்பிடுற மாதிரி இல்ல. சரி இந்த பாத்திரத்தை எல்லாம் மாத்திடும்னு சொல்லி வெள்ளியில பாத்திரம் சமைக்கிறது வந்து தட்டு டம்ளர் எல்லாம் வெள்ளி. இன்னொரு அமைச்சர் பார்த்தான், ராஜா போற ரோடாச்சே, அது குட்டு குழியுமா இருந்தா நல்லா இருக்குமான்னு சொல்லி ரோடு போட்டு கொடுத்தான். எல்லாம் ஒவ்வொன்று பண்ணிவிட்டான். இதே நீ நம்மளுக்கு எதுவும் இருக்காதான்னு யோசிச்சு இன்னொரு அமைச்சர் நேரா அந்த வேடனை போய் பார்த்தா, வேடன் பார்த்தா பூரா கிழிஞ்சு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருந்தான். ராஜா கூட உட்கார்ந்து சாப்பிடுற நீ யாரா இப்படி ட்ரெஸ் போட்டிருக்குன்னு உடனே நல்ல ட்ரெஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணி கொடுத்தான். இன்னொருத்தன் பார்த்தா அவன் கை கால்ல எல்லாம் எதுவுமே இல்லை. இன்னொரு அமைச்சர் பார்த்தான், ராஜா கூட உட்கார்ந்து சாப்பிடுற ஃப்ரெண்டாச்சு, இவன் கழுத்து காலெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி நல்ல நகை தங்கம் வெள்ளின்னு எல்லாம் வாங்கி கொடுத்து நினைச்சு விட்டான். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், ராஜா கிட்ட அந்த வேடன் ஏதாவது கேட்டானா? என்ன கேட்டான்? ஒன்னே ஒண்ணுதான் கேட்டான். ராஜா ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வாங்கன்னு அந்த வேடன் கேட்டான். அவன் ஒருபோதும் வீடு வேணும்னு கேட்கல, நல்ல ட்ரெஸ் வேணும்னு கேட்கல, தங்கம் வெள்ளி பாத்திரம் வேணும்னு கேட்கல, ஆபரணம் வேணும்னு கேட்கல, ரோடு வேணும்னு கேட்கல. ஒன்னே ஒண்ணுதான் கேட்டான். என்ன தெரியுமா கேட்டான்? ராஜா ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கேட்டான். நீங்களும் முருகன்கிட்ட போய் அது வேணும் இது வேணும் அது வேணும் இது வேணும் நிறைய லிஸ்ட் போடுறீங்க. அதை நான் தப்பு சொல்ல, மனித மனம் அப்படித்தான் இருக்கும். வேதனைன்னு வந்தா கடவுள் முருகன் காலில் தான் போய் விடுவோம், வேற யார் காலில் விழுக முடியும் இல்லைன்னு சொல்ல. ஆனா எல்லா நேரத்திலையும் வெறும் பட்டியல்களை மட்டுமே நீட்டிக்கொண்டு போனால் அந்த பரமனுடைய அருள் நம்மளுக்கு நிச்சயமாக தெரியாமல் போய்விடும். அப்ப எப்படி நம்ம மனசை பக்குவப்படுத்துறதா? நேரா முருகன்கிட்ட போறீங்க, முருகனுடைய கோயிலுக்குள்ள போய் நிக்கிறீங்க. சுவாமிக்கு ஆறு முகம் இருக்கு. ஆயிரம் தனந்தோர் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வப்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏரிய மஞ்சை வாழ்க, ஆனந்த நனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் ஜெகஜோதியா உள்ள முருகப்பெருமான் நின்றுட்டு இருக்க. அந்த முருகனை பார்த்து நீங்க எதுவுமே கேட்க வேண்டாங்க. ஒரே ஒரு திருப்புகழை மனமுறி பாடுங்க. அது என்ன திருப்புகழ்னா, என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே, என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு, என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை, என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும்னு இந்த அற்புதமான ஒரு திருப்புகழ் இருக்கு. அது ஒரு வரி வருங்க, என்ன என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நான் யாருன்னு கேட்பார். அருணகிரிநாதர் புலம்புறாரு. என்னன்னா, நான் பட்ட கஷ்டம், நான் பட்ட வேதனை, நான் படுற சந்தோஷம் இருக்க வீடு வாசல் அத்தனையும் அனுபவிக்கிறதுக்கும் இழக்கிறதுக்கும் இங்க யாரு, நான் யாரு முருகா, எல்லாம் நீ போட்ட பிச்சை. ஒரே ஒரு நாள் இதெல்லாம் எனக்கு ரெண்டாவது பட்சம், ஒரு நாள் நீ என் மனசுக்குள்ள வா முருகான்னு நீங்க அவன்கிட்ட கண்ணீர் விட்டு முருகனை அழைத்தால் நீங்க கேட்ட லிஸ்ட் கேட்காத லிஸ்ட் அத்தனையும் உங்க பின்னாடி ஓடோடி வரும். நிச்சயமாக சத்தியமான உண்மை. இந்த அற்புதமான ஒரு திருப்புகழை நான் கீழே கொடுத்துறேன், மறக்காம இந்த திருப்புகழை பாடுங்கள். எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருளால எல்லா வளமும் நலமும் பெற்று எல்லாம் வல்ல அந்த அறுமுக பெருமானுடைய திருவடிக்கு இன்னும் பல சேவைகளை செய்ய அந்த முருகப்பெருமான் நமக்கு அனுமதியும் அருளையும் அருள்வார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.